வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜான்வரி டுவெண்ட்டி நைன் இன்றைக்கு என்ன நாள்? Thomas Paine, great American writer and philosopher பிறந்த தினம் என்று. ஸோ அதை நம்ம வந்து ஃப்ரீ திங்கர்ஸ் டே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் out of the box think பண்ணணும் அப்படின்றதுனால அஹ், இந்த நாளை எதுக்கு உருவாக்குனாங்க அப்படின்னா, the great American philosopher and writer, இவர் எழுதின புக்குங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், பயங்கரமான ஃபேமஸ் ஆனது. ஸோ இவர் வந்து நை செவன்டீன் தேர்ட்டி செவனில் இருந்தார். ஸோ அவர் எழுதின முக்கியமான புக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா த the great பேம்ப்ளெட்டர்னு சொல்லுவாங்க அவரை. காமன் சென்ஸ் அப்படின்ற ஒரு புக் வந்து ஃபோர் இயர்ஸ் எழுதி அதுக்கப்புறம் பப்ளிஷ் பண்ணார். அதுக்கப்புறம் த அமெரிக்கன் கிரைசஸ்ன்ற புக்கை எழுதியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா The Right of the Man. So இவர் எழுதின புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அஹ், அமெரிக்கா பிரெஞ்சு புரட்சிக்கெல்லாம் பயங்கரமாக வித்துட்டதுன்னு சொல்லலாம். ஸோ அதனால வந்து ஃப்ரீ திங்கர்ஸ் டே, நீங்கள் பயங்கரமாக திங்க் பண்ணணும், இந்த நாள் திங்க் பண்ணுறதுக்கான நாளுன்றதுனால மிஸ்டர் தாமஸ் பெயின் அவரோட பர்த்டே அன்னைக்கு ஃப்ரீ திங்கர்ஸ் டேவா யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க. அது உலகம் ஃபுல்லாக அனுசரிக்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் என்ன நாள்னு பார்க்கலாம் இன்னைக்கு.
National Corn Chip Day, National Carnation Day in Ohio, National Curmudgeon's Day.
ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து என்ன நாள்னு நான் தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு என்ன நாள்னு சந்திக்கலாம். நன்றி.